சுதந்திர போராட்ட தியாகி, தேசிய தலைவர் தியாகச்சுடர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய குருபூஜை விழாவானது 11/9/2024 அன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஒவ்வொரு அமைப்புகளிலிருந்தும் மற்றும் ஒவ்வொரு கிராமங்களிலிருந்தும் தன்னெழுச்சியாக கலந்து கொண்ட உறவுகள் ஏராளம் ஏராளம். அந்த வகையில் முதன்முறையாக குருபூஜை விழாவில் முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு ஐயாவுடைய அந்த சந்நிதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அஞ்சலி செலுத்திய பின்பு தியாகச்சுடர் இமானுவேல் சேகரனார் அவர்களின் குடும்பத்தாரிடம் சிறிது நேரம் உரையாற்றி பின்பு அங்கிருந்து விடைபெற்றார்.
லிஸ்ட்ல இல்ல.
சமூக நீதி காவலர்,
பின்னாடியே வாங்க.
இலவசமாக வாழ வேண்டும் என்ற
உனக்கு ஆபீஸ்ல நீ சொல்றதுதான் வாய்ப்பே இல்லை.
67வது நினைவு நாளை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு குழுவின் சார்பாக ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நினைவு அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றோம்.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
அவர் கண்ட கனவு அனைத்து மக்களும் சமநீதியோடு
சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனாரின்
வாழ வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து பல பகுதிகளிலிருந்து அனைத்து பகுதியிலிருந்து வருகை புரிந்து அவருக்கு தங்களுடைய நினைவு அஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கின்ற நல்ல நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், திருமாவளவனுடைய மது ஒழிப்புக்கு வந்து உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்களா சார்? திருமாவளவனுடைய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்களா சார்? அதிமுக கொடுத்துருக்காங்க.
அருமை சகோதரர் திருமாவளவன் அவர்கள் பொதுவாகத்தான் மதுவை தமிழகத்திலிருந்து எளிய பிரதமர் என்ற வகையில் நடைபெறுகிற அழைப்பு எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகளுடன் கலந்து பேசி ஸ்பெசிஃபிக்காக யாரையும் கூப்பிடல, பொதுவாக தான் கூப்பிட்டுருக்கோம். ஒத்த கருத்துடையவர்கள் வரலாம்.
முதலமைச்சர் கைது விவகாரத்தில் இந்த அரசியல் ஆன்மீகவாதிகளை தொடர்ந்து கைது செய்கிறார்கள் என்று துரைமுருகன்.
பொதுவாகவே பள்ளிகளில் எந்தவித ஜாதி மதங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதுதான் நீதியாக இருக்கிறது. அது யாரும் போய் மாணவர்களுடைய இளம் பிஞ்சுகளுடைய மனதில் விஷவிதையை விதைத்தால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த வகையில் தீவிர விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் என்ன பேசினார் என்பதை விசாரணை செய்து கொண்டிருக்கிறார். விசாரணை முடிவில்
தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனாரின் அரசு
சார், முன்னாள்
மத்திய மாநில SC ST மக்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகளை பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் வரவேற்கின்றது.
நீங்க உட்காரு, சீட்டு வச்சிருங்க.
உறவுகள் வீரவணக்கம் செலுத்திய பின்னர் வெளியே செல்லும் பாதையில் செல்ல வேண்டும்.
புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் மேட்டுத்தெரு மாவீரன் பசுபதி பாண்டியன் தம்பிகள் சார்பாக வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்த எம் இனமான சொந்தங்களை தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து முன்னாள் டிஎஸ்பி மற்றும் பிஜேபி மதுரை நகர மாவட்ட தலைவர் அரசு தொடர்பு பிரிவு மரியாதைக்குரிய ஜி செல்வராஜ் மற்றும் பி வடிவேல் சரவணன் பிஜேபி மாவட்ட துணைத் தலைவர் கல்வி பிரிவு மதுரை மேற்கு மாவட்டம் அவர்களை தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். முன்னாள் டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதுரை நகர மாவட்ட தலைவர் அரசு தொடர்பு பிரிவு மரியாதைக்குரிய ஜி செல்வராஜ் அவரோடு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பி வடிவேல் சரவணன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் கல்வி பிரிவு மதுரை மேற்கு அவர்களை தேவேந்திர பண்பாட்டுக் கழக பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
உறவுகள் தங்களது வருகையை இங்கே பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உறவுகள் இங்கே தங்களது வருகையை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் மேட்டு தெரு மாவீரர் பசுபதி பாண்டியன் தம்பிகள் சார்பாக வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய என் இனமான சொந்தங்களை தேவேந்திரர் பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். திருச்சிராப்பள்ளி பெல் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் தொடர்ந்து ஐயாவிற்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டாள் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையிலே திருச்சிராப்பள்ளியிலிருந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
சுப்புரத் ஃபோன் வச்சிருக்கீங்களா? ஃபோன் உண்டா இல்லையா? சுப்புரத் நம்பர் இருக்கா? போடுங்களேன். இந்த இங்கே அங்கே இந்த மாவட்டம் போடுறேன்.
பட்டியல் வெளியேற்றமே எங்கள் விடுதலை என்ற முழக்கத்தோடு.